வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai க்கு super saravana store கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைசூர் சில்க் சாரீஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1349. இந்த க்ரீனு ப்ளூ செக்குடு பேட்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே மைசூர் சில்க்ஸ் தான். மைசூர் சில்க் சேரீயோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1349 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ நல்லா அழகாக இருக்குது. பிங்க்கு ரெட்டு கலந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 1349. இதில் இந்த க்ரீன் கலர் சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. ரெண்டு சேலையுமே உங்களுக்கு லாங் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா டிசைன் ப்ளவுஸ் மாதிரி நல்லா அழகாக இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பியூர் காஞ்சிபுரம் பட்டு சூப்பராக இருந்தது. 5689 இந்த சேரீயோட ரேட்டு. இது வந்து லினன் காட்டன் லைட் ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லையும் குட்டி சில்வர் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த மெரூன் வித் ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லினன் காட்டன் சேரீ தான். இந்த ப்ளூ வித்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆஷ் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 4311. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பியூர் காஞ்சிபுரம் பட்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸு. இது வந்து ஃபேன்சி பட்டு. இது வந்து சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வரும் காப்பர் ஜரி பார்டரும் கலந்து வந்திருக்கு. நல்ல ஒரு பெப்சி ப்ளூ, பெப்சி ப்ளூ தான் உங்களுக்கு வீடியோவில் வந்து அந்த மாதிரி தெரியுது. இந்த சேரீக்கு தான் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பியூர் பட்டு சேரீ 4859. இந்த brown with blue colour saree நல்லா அழகாக இருப்பாருங்க. இதுவும் காஞ்சிபுரம் பட்டு தான், 4369. இந்த சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர் தான் வருது. இந்த டிஸ்பிளேயில் வந்து பிங்க் கலர் சேரீ விரித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து டசர் சில்க்கு. இந்த சேரீக்கு 50% வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இந்த சில்க் சேரீ எல்லாமே டசர் சில்கில் உங்களுக்கு ஆஃபர் சேரீ நிறைய இருக்குது. இந்த light brown with maroon colour saree Kanchipuram பட்டு 4369. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா இதான் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நல்ல ஒரு கோபுரம் டிசைன் லாங் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பட்டோலா சில்க் சேரீ கிரே கலரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் நல்லா லாங் பார்டராக வந்திருக்கு. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் தான் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்டர் மீடியமாக வந்திருக்கு. இந்த சேரீக்கு இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் ப்ரௌன் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ சில்க்கு 1325 இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருப்பாங்க. பார்டர் வந்து நல்லா லாங் பார்டராக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பிங்க் கலர் சேரீ ஆஃபர் சேரீ பார்த்தோம். அதுலேயே இந்த க்ரீன் கலர் சேரீயும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஆஃபர் சேரீ தான். 1395 இந்த சேரீ ரேட்டு. டிஸ்கவுண்ட் போக 625 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த டசர் சில்க் எல்லாமே 625 ரேட்டில் தான் ஆஃபரோடு கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாங் செக்ஷனில் சில்க் சேரீ செக்ஷனில் வந்தீங்கன்னா இந்த டசர் சில்க் எல்லாமே ஆஃபர் சேரீ வச்சுருக்காங்க. இந்த ப்ளூ கலரில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளூ கலரில் டிஜிட்டல் பிரிண்ட் வந்திருக்கு. இதான் பார்டர் கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இது நல்லா அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது டிசைன் எல்லாமே. இதான் உங்களுக்கு முந்தி டிசைன். இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ரேட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் சேரீ வந்து தனியாக வச்சுருக்காங்க. டசர் சில்கில் 600 ரூவா தான் கொடுக்குறாங்க. பாதிக்கு பாதி தான் ரேட்டு. அதில் இந்த பிங்க் கலர் டசர் சில்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது. பார்டர் வந்து மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்ட்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீலாம் நீங்கள் உடுத்துறீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் வேருக்கும் நல்லாயிருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன் கொடுத்துறீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும்.
இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த க்ரீன் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் சேரீ போடும்போது இந்த மாதிரி டயத்தில் நீங்கள் ஒவ்வொரு சேரீக்கு ரெண்டு சேரீயாக கூட எடுத்து வச்சுக்கலாம். இந்த பிங்க் கலர் சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன்லாம் சிம்பிளாக இருக்கும். ரெண்டு சைடில் பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கலாக கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைனு, இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. 625 ரூபாய். இந்த சேரீலாம் நல்லா ஒருத்துங்க, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த க்ரீன் கலர் சேரீயும் உங்களுக்கு டசர் சில்க் தான் கொடுத்துருக்காங்க. இந்த pink with green colour saree வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 925 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.